டூம்ஸு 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 குட்டி, டூம்ஸ் குட்டி, நான் எடுத்துக்கிட்டா? நான் எடுத்துக்கிட்டா? நான் எடுத்துக்கிட்டா? என்னடி நல்லா இருக்கா? ஆ, என்னடா ஆடு மாடு புல்லு திங்கிற மாதிரி சாப்பிட்ற? நான் கொஞ்சம் வச்சுக்கிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கட்டா? விட்றா விட்றா. டேய் டூம்ஸ் மண்டையா, அதுக்குள்ளே வேற மேக்கப்பு. என்ன நடந்தாலும் மேக்கப்பு குறைச்சல் இல்லை. ம், டிங்கு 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 டிங்கி இங்கே வேறு டிங்கி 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 டிங்கி. சரி சரி, கோவம் வந்துருச்சு போ. டூம்ஸ் மண்டை எனக்கு கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்படியே கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ம், ஏன்டா டூம்ஸ் மண்டையா? டூம்ஸே டூம்ஸ் குட்டி, டூம்ஸ் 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 மண்டையா?